நாயை விட கேவலமாக சத்துணவு ஊழியர்களை பார்ப்பது என்பது எவ்வாறு பொருத்தமாக இருக்கும்?
கூலி படம் பார்க்க போற நேரம் இருக்கிறப்ப தூய்மை பணியாளர்கள் ரோட்ல உட்கார்ந்து அவங்க போராடுறாங்க. அது அவங்க வீட்டுல இருந்து வந்து எதையுமே பண்றது இல்ல.
ஆசிரியர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், பொதுமக்கள் போராட்டம்னு திமுக அரசுக்கு எதிராக தினம் தினம் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேத்துங்கன்னு சத்துணவு ஊழியர்களும் முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. ஏற்கனவே சென்னையில சாலை பணியாளர்கள் கோரிக்கை மனு கொடுக்கறதுக்காக முதல்வரை சந்திக்க தலைமைச் செயலகம் நோக்கி போனாங்க. ஆனா சாலை பணியாளர்கள் சென்னைக்கு உள்ளேயே வரக்கூடாதுன்னு அடக்குமுறை செஞ்சு அடிச்சு இழுத்துட்டு போய் கைது செஞ்சாங்க. சாலை பணியாளர்கள் கோரிக்கையை தீர்க்க வேண்டிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவ வேலுவுக்கு பதிலா லோக்கல் போலீஸ் இன்ஸ்பெக்டரே பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தை ஒடுக்குனாங்க. கோயம்புத்தூர்ல திமுக எதிர்க்கட்சியா இருக்கும்போது கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேத்துங்கன்னு சத்துணவு பணியாளர்கள் கலெக்டர் ஆபீஸ்ல முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. காலமுறை ஊதியம், அகவிலைப்படி உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல், மகப்பேறு விடுப்பு, அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை சத்துணவு பணியாளர்களுக்கும் வழங்குதல்னு பல்வேறு கோரிக்கைகளை முன்வச்சு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனா எப்பவும் போல எதிர்க்கட்சியா இருக்கும்போது ஆவேச வசனங்கள் பேசின திமுக இப்போ ஆளுங்கட்சி ஆன உடனே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. திமுக கொடுத்த வாக்குறுதியை நம்பி, மு.க. ஸ்டாலின் சொன்ன வார்த்தைகளை நம்பி ஓட்டு போட்டோம். இப்போ ஏமாந்து நடுத்தெருவுல நிக்கிறோம்னு கோபத்துல இருக்காங்க சத்துணவு ஊழியர்கள்.
சத்துணவுல வந்து உதவியாளர் சமையலாளர் யாருமே இல்லை. உதவியாளர் சமைத்து கொடுத்து தான் இருந்துட்டு இருக்காங்க. 3 சென்டர் 4 சென்டர் பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாத அளவுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அமைப்பாளர் வந்து 4 சென்டர் 5 சென்டர் பாக்குறப்ப இந்த உதவியாளர் சமையலாளர்கள் ஒரு சென்டர்ல பார்த்துட்டு அவங்க 4 சென்டருக்கு போறப்ப இந்த மாதிரி 100, 150, 250 இப்படி ஸ்ட்ரென்த் உள்ள ஸ்கூல்ல ஒரே ஆள் பணிகள் வந்து அதிகமான இது கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால எங்களால எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு பட்சத்துல எங்களை தள்ளி இருக்காங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியல. எத்தனை போராட்டம் நடத்துறது? மடி பிச்சை ஏந்தி ரோடு ரோடா போராட்டம் பண்ணோம். பிச்சை எடுக்கிற போராட்டம், கருப்பு முக்காடு அணிஞ்சு ஒப்பாரி போராட்டம், இன்னைக்கு நடு வீதியில வந்து நின்னு மறியல் போராட்டம் நடத்துறோம். நாங்க எந்த எங்களுடைய மரண விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்தாலும் நம்மளுடைய தமிழக முதல்வருக்கு எங்களை கண் எடுத்து ஏறக்கூட பாக்குறதுக்கு நேரமும் இல்ல, மனமும் இல்ல.
அதாவது வந்து ஒருத்தரோட சம்பளத்தையும் வந்து எங்களுக்கு கொடுக்கறது ஒன்றும் இல்லை. ஒரு ஆள் சம்பளம் தான் எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு ஆள் சம்பளத்துல வாங்கி நாங்க 4 ஆள் வேலை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்குது? ஏன் சத்துணவை திரும்பி பார்க்காம இருக்குது? சத்துணவை மெயினா திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இல்ல. இதனால வந்து வரும் 26ல தரமான சம்பவத்தை நாங்க பண்ணுவோம்.
இந்த சத்துணவு ஊழியர்கள் ஓய்வு பெற்றார்கள் என்று சொன்னால் வெறும் 2000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்குகிறார்கள். காவல்துறையில் இருக்கக்கூடிய மோப்பநாய் மோப்ப சக்தி இழந்து ஓய்வு பெற்றது என்று சொன்னால் ஒரு மாதத்திற்கு 8000 ரூபாய் அதற்கு ஓய்வூதியம் கொடுத்து அதை பராமரிக்கக்கூடிய இந்த தமிழக அரசு நாயை விட கேவலமாக சத்துணவு ஊழியர்களை பார்ப்பது என்பது எவ்வாறு பொருத்தமாக இருக்கும்?
4.5 வருஷம் கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? 4.5 வருஷம் கொடுத்துட்டு அவங்க பாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. இந்த 4.5 வருஷ வாக்குறுதிகளை எதுவுமே செயல்படல. அப்படி இருக்கிறப்ப எங்களுக்கு எந்த ஒரு நீதி கிடைக்கிறது இல்ல. இந்த போராட்டத்துக்கு இந்த இது வந்து இவங்களுக்கு எங்களுக்கு செவி சாய்க்கலைன்னா, அழைச்சி எங்க சங்கங்கள் நிர்வாகிகளை அழைச்சி பேசல அப்படின்னா இந்த போராட்டங்கள் வந்து வேற மாதிரி போகும்.
பெண்களை வந்து உண்மையா பெண்கள் நாட்டின் கண்கள்ல வசனம் மட்டும் பேசினா பத்தாது. பெண்களை வந்து கண்களா இல்ல ஒரு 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 பொருட்டா கூட மதிக்காத இந்த அரசாங்கத்தை நாங்க எப்படி வந்து இந்த 6 மாசத்துல பாடம் புகட்டுறோம்னு பாருங்க.
முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்க சொல்லிக்கிறது என்னன்னா, கூலி பணம் பார்க்க போற நேரம் இருக்கிறப்ப தூய்மை பணியாளர்கள் ரோட்ல உட்கார்ந்து அவங்க போராடுறாங்க. அது அவங்க வீட்டுல வந்து எதையுமே பண்றது இல்ல. ஏன் இவங்க வீட்டுல குப்பையும் அவங்களும் தான் நடுறாங்க, அவங்களுக்கும் ஒரு இது பண்ணணும் இல்ல. அவங்கள விட்டுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. கூலி பணம் பார்க்கிற நேரத்துல கூலி தொழிலாளிகளை பார்க்க முடியாதா?
இன்னைக்கு 10 ஆண்டு முடிஞ்ச சமையலர் உதவியாளர் எல்லாம் எத்தனையோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு ரிட்டையர் ஆக போற அம்மா இன்னைக்கு வந்து 3 மையம் பார்த்து சோறாக்கி கொடுத்துட்டு இருக்குது. இப்படியே எங்களை அவல நிலையிலேயே வச்சுட்டு தான் இருப்பீங்களா? இல்ல 6 மாச காலம் தான் இருக்குது, எங்களை திரும்பி பார்ப்பீங்களா? இல்ல நீங்க எங்களுக்கு டாடா பை பை சொன்ன மாதிரி நாங்க உங்களுக்கு டாடா பை கண்டிப்பா சொல்லுவோம்னு சொல்லி இந்த சாலை மறியல் போராட்டத்தை மிகவும் வெற்றிகரமா நடத்தி நாங்க இந்த போராட்டம் இல்ல, இன்னும் பாருங்க எத்தனை போராட்டம் நடத்தி எங்க உயிர் உள்ள வரை எங்கள் போராட்டம் நிச்சயம் ஜெயிக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம்.
சொன்னதை செய்யக்கூட முடியாத நிர்வாக திறனற்ற ஆட்சிக்கு முடிவு கட்ட காத்திருக்காங்க அரசு ஊழியர்களும் மக்களும். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.